உண்மையிலே நான் நிறைய சத்தியத்தை கேட்டு இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன், பிற ஊழியக்காரங்களுடைய வார்த்தை கேட்டு. அதனால தான் நானும் அதை நம்பிக்கையோடு பிரசங்கிக்கிறது. கண்டிப்பாக ஒருத்தருக்கு பயன்பெறும். பாருங்கள், ஒரு ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணும்போது சொன்னார், உன் ஃபோனை எதுக்கு நீ லாக்கில் போடுற? நான் சொல்கிறது அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி. உன் ஃபோனை நீ லாக்கில் போட்டனாலே நீ உண்மையற்றவன், நீ தேவனுடைய பிள்ளை, உண்மையாக இல்லை, பொய் சொல்லிகிட்டு இருக்க, பொய்யா வாழ்ந்துட்டுருக்கன்னார். அப்போ அவர் சொல்லும்போது எனக்கு அக்செப்ட் பண்ண முடியல. என் வீட்டில் பாப்பா சிதிசா சின்ன பிள்ளையாக இருந்தால் ஃபோன் எடுத்து நோண்டுவா, நான் லாக் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சேன். ஆக்சுவலி அப்படி கிடையாது. சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா லாக் பண்ணுறதுக்குன்னு காரணம் இருக்குது. பர்சனலாக வச்சுருப்போம். ஆமாம், மனைவிக்கு தெரியாமல். ஏன்னா மனைவிக்கு அம்மா கிட்ட பேசுகிறதே பிடிக்காது, பார்த்துருக்கீங்களா? நம்ம கணவனுக்கு நம்ம வீட்டில் பேசுகிறதே பிடிக்காது, அதுக்காகவே லாக் போட்டு வச்சுருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது பாருங்கள், அப்படி சொன்ன அந்த வார்த்தை என்னை தொட்டுச்சு. அன்றைக்கி அவர் சொல்லும்போது எனக்கு பெருசாக தெரியல. ஃபோன் லாக் போடுற, அப்புறம் எதுக்கு லாக் கொடுக்குறான் இவர், இதில் வேறு நம்ம பெரிய ஞானி இல்லையா, அப்போ எதுக்கு லாக்கு கொடுக்குறான், இல்லைன்னா லாக்கே தர மாட்டானே, இப்படியெல்லாம் நம்ம பெரிய அறிவாளி மாதிரி மேதாவி மாதிரி பேசிகிட்டு இருந்தோம் பாருங்கள். நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போ போ உண்மையிலே அந்த வார்த்தை என்ன உனக்குள் வேலை பார்த்துச்சு. ஆமாம் இல்லை, நம்ம நான் அப்புறம் சில விஷயத்துக்காக எனக்கே தெரிய ஆரம்பிச்சிச்சு, நான் இதுக்கு தான் லாக் போடுறேங்கிறது அப்புறம் தான் புரிய வந்தது. இதெல்லாம் மறைக்கிறேன், இதெல்லாம் ஒழிக்கிறேன், இனி போடக்கூடாதுன்னு அன்னையிலேருந்து அஞ்சாறு வருஷம் ஆச்சு. என் ஃபோன் லாக்லேயே கிடையாது. என் ஃபோனில் பர்சனல்னே இருக்காது. ஆமாம், என் ஃபோனில் யாருக்கிட்ட சேட் பண்ண, மூலியத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் சொல்லட்டும் தப்பாக சேட் பண்ணான்னு அப்படியே வச்சுருப்போம் ஃபோனை. யாருக்கிட்டனாலும் கொடுப்பேன், சிதி சட்டை கொடுப்பேன், ஆனந்திய கிட்ட கொடுப்பேன், ஆமாம், யாருக்கிட்டனாலும் தைரியமாக என் ஃபோனை கொடுப்பேன். ஏன்னா எனக்குள்ள பர்சனலே கிடையாது, லாக்கே கிடையாது. எத்தனை பேர் இப்படி சில வார்த்தைகள் அப்படின்னு நம்மளை வந்து அங்கேருந்து தூக்கி எடுக்கும் பாருங்க. அதுதான் தேவனுடைய சத்தியத்தில் இருக்கிற வல்லமை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பார்கள். அப்படி நான் ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு நான் எந்த இடத்துக்கு வளர்ந்து வந்திருக்கிறோன்னு சொல்கிறேன். சஸ்பென்ஸ் வைக்கிறது கூட பிடிக்காது. சஸ்பென்ஸ் வைக்கக்கூடாது, அது ஒரு பெரிய தப்பு தெரியுமா? எத்தனை பேர் புரியுது? என்னது சஸ்பென்ஸ் வைக்கக்கூடாது? சிலர் சஸ்பென்ஸுக்கு பேரில் கொடுமைப்படுத்துவாங்க பாருங்க. ஐயோ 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 சப்பா, நான் வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கிறேன். கசப்பான ஒரு அனுபவம் என் வாழ்க்கையில். நம்ம மேலே அன்புங்கிற பேரில் சிலர் வந்து வம்பா பண்ணுவாங்க பாருங்க. ஆமாம், என்னென்னா சிலதை வச்சுக்கிட்டு அப்படி சஸ்பென்ஸாகவே சொல்லிகிட்டு இருப்பாங்க பாருங்க. அதெல்லாம் ரொம்ப, இப்போ ஒருத்தவங்க வந்து உங்கள் பிள்ளை உங்கள்கிட்ட ஒன்று கேட்குது, நம்ம என்ன பண்ணுவோம், வாங்கி சஸ்பென்ஸாகவே வச்சுருப்போம். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அந்த பிள்ளை ஏங்கிக்கிட்டே இருக்கும், அந்த இருதயத்துக்குள்ளே அதை குறித்து ஒரு ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை ஸ்டாப் பண்ணும். உங்கள் ஃபோனில் கூட நிறைய அப்ளிகேஷன் பேக்ரவுண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோன் ஹேங் ஆகாமல் சூப்பராக ஓடும். அப்படித்தான் நம்ம பிள்ளைங்களும் அப்படி நம்ம வா ஒருத்தருடைய வாழ்க்கையிலையும் சில தேவைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது அவங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் ஆப்பு மாதிரி. அது அவங்க வாழ்க்கையில் அவங்கள ஸ்டக்காக்கி சோர்ந்து போக வச்சு அவங்கள முன்னேற விடாமல் ஸ்டக்காக்கி வைக்கும். அப்போது பாருங்கள், ஒரு பண உதவி செய்கிறோன்னு சொன்னால் உடனே கிடைச்ச உடனே அனுப்புறது ரெண்டாவது இருக்கு பாருங்க. கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, ச சந்தோஷம் அப்படி வரும் பாருங்க. அப்படிதான் நம்ம பிள்ளைங்களுக்கு ஒன்று வாங்கி தரேன்னாலும் முன்னாடி அப்படி ரொம்ப சஸ்பென்ஸ் வைப்பேன் சித்தி சாருக்கு. இப்போ அப்படி கிடையவே கிடையாது. ஒன்று இருக்குன்னா ம் மறைக்கவே மாட்டேன், ஒழிக்க மாட்டேன், உடனே தெரியப்படுத்திடுவேன். அப்படித்தான் ஆனந்தி அக்கா யாராக இருக்கட்டும், என் கூட இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் சஸ்பென்ஸ் வைக்காமல், சில நேரங்களில் சில தெரியாமல் சஸ்பென்ஸ் மாதிரி பண்ணிடுவோம். சில நேரங்களில் நம்ம அதையும் தாண்டி மாம்சத்தில் வந்துரும் பாருங்க. அப்படி தான் சஸ்பென்ஸ் வைக்கிறதே பெரிய தப்பு. அது அவங்க மனசில் இருக்கிற அந்த ஒரு அந்த என்ன சொல்கிறது, அந்த ஏக்க தாக்கத்தை இன்னும் கூட கொஞ்சம் நேரம் நீங்கள் நீட்டிச்சு கொண்டு போய் ஒரு பெரிய பாவத்தை சம்பாதிச்சிட்டு இருக்கிறீங்க. எங்கள் சமையலை பண்ணிட்டு என்னன்னு சொல்ல மாட்டாங்க, சஸ்பென்ஸு அது கொடுமை. அப்படி பண்ணிடுறாங்க உங்கள் வீட்டுக்காருக்கு, தயவு செய்து. ஆமாம், உங்கள் வீட்டில் ஒரு நல்ல சமையல் பண்ணியிருப்பீங்க, அவர் கேட்பார் ஆசையாக பசியோடு கேட்பார் என்ன சாப்பாடுன்னு. எத்தனை பேர் உணர்றீங்க, எவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சிட்ருக்கீங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கிற ஆராதனை கலந்து கொள்ளணும். தயவு செய்து சார், நான் சீரியஸாக சொல்கிறேன், ஆவியில் ஊழியம் செய்யணும். எந்த ஊழியக்காரர், அது எந்த ஸ்தாபனமாக இருக்கட்டும், ஊழியக்காரர் தேவ ஆவினால் தேவ உணர்த்ததால் ஊழியம் செய்யணும். அந்த ஊழியத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. அந்த ஊழியத்தில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் இணையும் போது சூப்பராக இருக்கும் லைஃப். இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவர்கள் பையன் ஜெபமே பண்ண மாட்டான் தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிதலே இருக்காது. உலகபூர்வம் அந்த சஸ்பென்ஸு, கன்றாவி, ஃபோன் லாக்குன்னு ஏகப்பட்ட பாவத்தில் இருப்பான், அவனுக்கு தெரியாது. நம்ம அப்படியே போட்ட பையனுக்கு போய் நம்ம பிள்ளையை கட்டி வச்சுட்டு, நல்ல விவரம் தெரிஞ்ச பிள்ளையை கட்டி வச்சுட்டு அவன் மேலே குறை சொல்ல முடியுமா? அவன் வளர்ந்த விதம் அப்படி. அவன் பாஸ்டர் அவனுக்கு அவ்வளோதான் சொல்லி கொடுத்துருக்கிறார், அவங்க ஊழியக்காரர் அவனுக்கு அவ்வளோதான் சொல்லி கொடுத்துருக்கிறார், அவன் அதன்படியில் வளர்ந்துருக்கிறான். புரியுதுங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல ஊழியக்காரர் கிடைச்ச மாதிரி எல்லாருக்கும் கிடைக்குவாங்களா? கர்த்தர் கிருபை. அப்படி சொல்கிறேன் பாருங்க, வீட்டுக்காரர்கிட்ட சாப்பாட்டில் கூட சஸ்பென்ஸ் வைக்காங்க. அந்த மனுஷன் பசியோட என்னம்மா சமையல்னா இவங்க பிரியாணி கிரியாணி கிண்டி வச்சுருப்பாங்க. அது ஒரு நய வஞ்சக புத்தி. ஆமாம், வஞ்சிக்கிற ஆவி. என்னன்னா கூட கொஞ்ச நேரம் அவர் அலக்களிக்கணும். பார்த்துறீங்களா? இது பிசாசுடைய வேலை. அது அவனை போகும்போது கையை தட்டி, சார் இது பிசாசுடைய வேலை சார். ஆமாம், போகும்போது இயேசு துரத்திட்டாரு, அதுக்கு கோபம் தாங்க முடியல. போகும்போது இவனை கொஞ்சம் அலக்களிச்சுட்டு போகணும்னு அலக்களிச்சுட்டு போவோம். அப்படித்தான் இன்னைக்கு நிறைய பேர் அலக்களிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு இந்த அலக்களிக்கிறவங்களை கண்டாலே ஆகாது. எப்பா எத்தனை பேர் பாடாப்படுத்திடுவாங்க தெரியுமா? இதெல்லாம் சத்தியத்தை அறியாதனால நம்ம சொன்னால் சண்டைக்கு வருவாங்க. இப்போ பாருங்க, அவங்க வீட்டுக்காரர் பா பசியோடு கேட்கும்போது வீட்டுக்கு வாங்க சொல்கிறேன், எம்மா சொல்லுமா என்னம்மா சாப்பாடு, அது ஒரு ஸ்பெஷல் சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ் சொல்ல மாட்டேன். அந்த மனுஷன் நொந்து போயிடுவார். நீங்கள் அதுக்கு பிறகு பெரிய அன்றைக்கி ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சாப்பிடவே மாட்டார் அந்த ஆள். உன் சோறு வேண்டாம் ஒன்று வேண்டாம்னு சாப்பிட்டு வந்துடுவார். ஆ நீங்கள் பிரியாணி கொண்டு வச்சோன்னா வேண்டான்றுவார். உண்மையாக சொல்கிறேன், நடந்திருக்கா இல்லையா? வேண்டான்றார். ஏன் தெரியுமா? நான் தான் கேட்டாலே என்ன சோறுன்னு உன் பாடு பெருசாக பந்தா பண்ணிட்டு இருந்தால் நான் போய் சாப்பிட்டு வந்துட்டேன்றார். அன்றைக்கி பிரியாணி உட்காந்து அப்படியே இருக்கும். பிச்சைக்காரனுக்கு தான் கொண்டு போடணும், வீட்டுக்காரனுக்கு கொடுக்க வேண்டிய பிச்சைக்காரர் தான் போடணும். ரொம்ப முக்கியம். சில ஆண்கள் இந்த இடத்துல ரொம்ப ஸ்லிப்பாயிடுவாங்க தெரியுமா, கோவப்பட்டுருவாங்க, கொந்தளிச்சிருவாங்க. நீங்கள் சஸ்பென்ஸுங்க பேரில் சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைப்பீங்க, அன்றைக்கி கலகமே பிறந்துடும் வீட்டில். தயவுசெய்து எனக்கு அன்பான சகோதர சகோதரி, நான் இன்றைக்கி சொல்கிற நிறைய பேருக்கு அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. பாஸ்வேர்டு போடுறவங்க உடனே நான் சொன்ன உடனே அவங்க நியாயத்தை பேசிகிட்டு இருப்பாங்க. அது உங்களுக்கு தெரியுமா, இவருக்கு என்ன தெரியும், அப்படியாக்கும் இப்படியாக்கும். ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. உண்மையாக சொல்கிறேன். ஆமாம், எந்த பயம் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கணும். புரியுதுங்களா? கர்த்தர் நல்லவர், கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். அதான் அந்தந்த ஆப்புக்கு பாஸ்வேர்டு அவனே தந்திருக்கிறானே. புரியுதுங்களா? பணம் அனுப்புகிற ஆப்புக்கு கைப்பட்டு பிள்ளைங்கள்லாம் டச் பண்ணி பத்தாயிரத்துக்கு தயாரத்து யாருக்கும் அனுப்பிடக்கூடாது. அவனே ஆப்பு தந்திருக்கிறான். அது பெர்மிஷன். எத்தனை பேர் புரியுது? அவனே பெர்மிஷன் கொடுக்குறான், லாக் பண்ணி வைக்கணும். அவனே சொல்கிறான், இது லாக் பண்ணி வைக்கணும், சேஃப்டியாக வைக்கணும்னு. அவங்களுக்கு தெரியாது. ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது. அங்கே வந்து நான் பாஸ்வேர்டு போட மாட்டேன் பிரதர் சொன்னார்னு இது முட்டாள்தனம். புரியுதா? அது அதுக்கு ரூல்ஸு தந்திருக்கு, அப்படி செய்யணும். ஓகே, மாலையில் பார்ப்போம், ரொம்ப நேரம் ஆயிட்டு. ஏன்னா இதெல்லாம் முக்கியமான வார்த்தைகள். ஓகே, காட் பிளஸ் you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள்.